ஐயய்ய பைத்தியங்க.
உண்மையிலேயே நீ சொல்ற மாதிரி சக்தி உன்கிட்ட இருந்தா இன்னும் ரெண்டு நாளையில நான் அடிபட்டு சாவணும், இல்ல இழுத்துக்கிட்டு சாவணும்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
உன்கிட்ட சக்தி இருக்குல்ல, செஞ்சு காட்டு. என்ன படமா இல்ல படமான்னு கேக்குறேன். என்னடா ஒரே பைத்தியக்காரத்தனமா இருக்கு,
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
இதெல்லாம் கேவலமா இருக்கு. இதெல்லாம் இன்னும் அந்த மக்களை வந்து முட்டாளாவே தான் வச்சிருப்பீங்களா? ஏமா நான் கேக்குறேன், இந்த சாமியாரு இந்த சக்தி அப்படின்னு எல்லாம் போய் காலில் விழுவுறீங்களே, உங்களுக்கெல்லாம் அந்த சிக்ஸ்த் சென்ஸ்னு ஒண்ணு கிடையாதா? சிந்திக்கிற திறனே கிடையாதா? கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டீங்களா? அந்த அம்மா நேற்று சொல்லுது ஒரு பேட்டியில,
நான் எல்லாருக்காகவும் நான் நடிக்கலைங்க, நடிக்க முடியாதுங்க. இது நடிப்பு இல்லைங்க. இது.
எனக்கு நடிக்க தெரியாதுங்க. என்னம்மா நீ என்ன சிம்பு ஃபேனா நீனு? சிம்பு சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னால உன் குடும்ப வாழ்க்கையிலே முதல்ல உன்னால ஒழுங்கா வாழ முடியல. அங்க நீ உன் குடும்ப வாழ்க்கையில ஒழுங்கா வாழ்ந்திருந்தா நீ ஏன் வந்து நாலு வீதியில இருக்கக்கூடிய ஒரு டிவி சேனல்ல பஞ்சாயத்துக்கு வர? அத வந்து ஊரறிய பார்த்தாங்களா இல்லையா? இப்ப என்னடானா சீசனுக்கு வர மாதிரி சாமியார் வேஷம் போட்டு வர, கேட்டாக்க என்னை யாரும் டென்ஷன் பண்ணாதீங்க, என்னை யாரும் கோவப்படுத்தாதீங்க, நீங்க எல்லாம் புரியாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னை வந்து டென்ஷன் பண்ணி நீங்க புரியாம நடந்துகிட்டு இருக்கீங்க, இது பெரிய விபரீதம் ஆயிடுங்கிற. நான் சொல்றேன், நீ சொல்றது பொய், நீ பண்றது ஒரு பித்தலாட்ட வேலை, நீ பண்றது ஒரு வேடிக்கை, நீ மக்களை ஏமாத்துற. இத காவல்துறையும் அரசாங்கம்னா விசாரிக்கணும். உன் மேல நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், உன்னை நான் விமர்சனம் பண்றேன். உண்மையிலேயே நீ சொல்ற மாதிரி சக்தி உன்கிட்ட இருந்தா இன்னும் ரெண்டு நாளையில நான் அடிபட்டு சாவணும், இல்ல இழுத்துக்கிட்டு சாவணும். உன்கிட்ட சக்தி இருக்குல்ல, செஞ்சு காட்டு. அடுத்தது நீ சொல்ற இது வந்து ஒரு ஆன்மீகம், ஆன்மீகம்னா உணரணும், வேஷம் போடக்கூடாது. நீ இப்ப வேஷம் போடலையா? சரி, நீ எப்படி உணர்ந்த சொல்ல முடியுமா? விளக்க முடியுமா? மக்களே, ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இங்க வந்து தன்னைய சாமி, தன்னைய அவதாரம் சொல்ற எந்த மனுஷனையும் நம்பாதீங்க, அது பொய். உண்மையிலேயே சொல்றேன், சாமியாரு துறவு வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா? உண்மையான துறவிங்கிறவன் குடும்பத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு, மான மரியாதை உணர்ச்சிகளை தூக்கி போட்டுட்டு, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அவன் என்ன பண்ணுவான்னா காட்டை நோக்கி ஓடிடுவான்.
ஆமா, இவ்வளவு விவரத்தையும் வச்சுட்டு நீ ஏன் தேங்காய் பொறுக்கிட்டு இருக்க?
எல்லா வேலையும் தெரியுங்கண்ணா. ஆனா கொஞ்சம் வாய் ஜாஸ்திங்க. அதனால எங்க வேலைக்கு போனாலும் ஒரு நாலு நாள் நம்மளை துரத்தி விட்டுருவாங்க.